Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. BSc, MSc and Post Basic BSc.
edapadiக்கு anbumani கொடுத்து edapadiக்கு ஒரு பதற்றத்தை கொடுத்துட்டாரு.
shocking.
edapadi வந்து இதில் அதிர்ந்து போய் நிற்கிறார். ராமதாஸுக்கு anbumani மேல உள்ள அச்சமே மகன் edapadi ஈஸியா தூக்கி சாப்பிட்டுட்டு போயிடுவாருங்கிற அச்சம் தான். edapadiயை நம்பி edapadiயை சிஎம்னு சொன்னா அவருக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லை, சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி இல்லை. நீங்க ஒன்றுபட்ட பாமகவே எடுங்க. 2009 0. அதிமுகவால நான் 1 இயர் ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியல. பாமக டிரான்ஸ்ஃபர் பண்ணி தென் சென்னை, விழுப்புரம், திருவள்ளூர், மயிலாடுதுறை, சேலம் தொகுதியை வெற்றி பெற கொடுத்தாங்க ரெட்டலை. ஆனா ரெட்டலையால ஒரு சீட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுக்க முடியல. 2019 wash out. anbumani இதை ஓபன் பண்ணியிருக்கிறாருன்னா edapadiயால வெற்றி வாய்ப்பு இல்லைன்னு முடிவு பண்ணிட்டாருங்க. ராமதாஸுக்கு என்ன வழி இருக்கு, anbumaniக்கு என்ன வழி இருக்கு, edapadi கூட போகணும். யோ, edapadiக்கு என்ன வழி இருக்கு? anbumani அதை புரிஞ்சிருக்காரு, டாக்டரையா புரிஞ்சுதாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து நின்று அதை பண்ணுவாங்கன்னு நான் நினைச்சேன். இப்போ டாக்டர் ராமதாஸ திமுகவின் ஏஜென்ட்னு ஒரு வெடிகுண்டை தூக்கி வீசுறார் ராமதாஸ் மேல.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் யா சார்.
ஐயா என்ன நடவடிக்கையில் இருக்காரு? ஒரு பக்கம் திமுக பக்கம் தாவலாமா இல்லை பாஜக பக்கம் தாவலாமான்னு ஒரு கன்ஃபியூஷனில் இருந்தார். இன்னைக்கு பாஜகவுடைய மாநாடை பார்த்து ஐயா என்ன நினைக்கிறாரு? என்ன பாமக அடுத்த கட்டம் என்ன செய்ய போகுது?
anbumaniக்கு vijayக்கு பிறந்தநாள் வாழ்த்தை பார்த்தீங்களா?
அன்பு தம்பி vijay
அரசியல் களத்தில் சாதனை படைக்க வாழ்த்துக்கள். இதே இது சீமான் வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறார். அவர் 234லயும் களத்துக்குள்ள நிற்கிறாரு. 234 நிற்கிறது பெரிய பலம்னு நிற்கிறாரு. ஓகே, அது அவரை அந்த இடத்துக்குள்ள அவர் தனிச்சு போட்டி அவர் அதான் செய்வார். அவர் பெரிய ஹீரோயிசத்தை, யாருக்கும் இல்லாத ஹீரோயிசத்தை காட்டி போகக்கூடியவர். அந்த ஹீரோயிசெல்லாம் அவர் போக முடியும். இதில் சீமான் வந்து vijay பெரிய டான்சர், உண்மைதான். கேரளா பீப்புளும் vijayக்கு டான்ஸை பயங்கரமாக ரசிக்கார். சிங்களவரும் vijayக்கு டான்ஸை கடுமையாக ரசிக்கார். vijay பெரிய ஸ்டண்ட் மாஸ்டர், ஃபைட்டர், சுமாரான ஃபைட்டர் தான், பட் பெட்டர் தான். ஃபைட்டில் வரணும் குறைச்சல, டான்ஸில் எக்ஸ்ட்ராடினரி, ஃபைட்டில் வந்து மோசம் இல்லை. காமெடியன், நல்லா காமெடி பண்ணுவார். பெர்ஃபார்மர், ஆஃப் லேட் பெரிய பெர்ஃபார்மர் ஆயிட்டார். ஆரம்பத்தில் சுமாரான பெர்ஃபார்மர் இருந்தார், நடிப்பில் இப்போ பெரிய பெர்ஃபார்மர் ஆயிட்டார். இப்படி அவருக்கு கலை பண்புகளையும் கலை திறமையும் ஒரு என்டர்டெய்னர் ஆட்டு, மக்களை மகிழ்விக்கக்கூடிய ஒரு கலைஞனாட்டு vijay ஒரு நடிகை நாட்டு ஆ ஊனி தூக்கி தள்ளிட்டார். நீ அரசியல்வாதி இல்லை தம்பி, உன்னை அரசியலுக்கும் வரல, கட்சிக்குள்ளேயும் வரலன்னு அவரை செக்ரிகேட் பண்ணி நடிகன் என் தம்பி பெரிய நடிகன் முடிச்சிட்டார். anbumani அரசியலில் சாதனை படைக்க வாழ்த்துகிறேன். அதுதான் இந்த இடத்துக்குள்ள edapadiக்கு anbumani கொடுத்த Shock treatment.
ஷாக்கிங்.
edapadiக்கு ஒரு பதற்றத்தை கொடுத்துட்டாரு. edapadi வந்து இதில் அதிர்ந்து போய் நிற்கிறார். அப்ப எங்களுக்கு
அதிமுகவுடைய ரூட் கிளியர் ஆயிடுச்சு, இப்ப ஏன் edapadi பதறணுங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல.
90 தொகுதியில பாமக இல்லாம ஃபைட் பண்ணிடுவீங்களோ? பாஜகவுக்கு அந்த 90 தொகுதியில என்ன செல்வாக்கு? எங்க ஊர்ல ஐயா தாணுலிங்க நாடார் உழைப்புல, இந்து முன்னணி உழைப்புல ஒரு ஆரம்ப விதையை பாஜக போட்டாங்க. அதற்கு பிறகு அண்ணாமலைக்கு உழைப்புல இன்னைக்கு பொன் ராதாகிருஷ்ணன் உழைச்சாப்புல எல்லாரும் கான்ட்ரிபியூட் பண்ணாங்க. சிபிஆர், இல கணேசன்ஜி, ராமகோபாலன்ஜி எல்லாரும் கான்ட்ரிபியூட் பண்ணாங்க. ஸ்பெசிஃபிக்காக பெரிய அளவில் ஆரம்பத்தில் கான்ட்ரிபியூட் பண்ணது இதுக்கெல்லாம் ஒரு தந்தைன்னு சொல்லக்கூடியது ஐயா தாணுலிங்க நாடார். இந்துத்துவ இயக்கத்திற்கு தந்தை என்றுனா ஐயா தாணுலிங்க நாடாரை சொல்லலாம். நன்றி உள்ளவன் அதை சொல்லுவான், நன்றி மறந்தவன் அதை சொல்லிவிட மாட்டான். நன்றி மறந்த சந்தர்ப்பாதிகள் அதுக்கு சொல்ல மனசு வராது. நன்றி உள்ளவன் இந்துத்துவ இயக்கத்தின் தந்தை ஐயா தாணுலிங்க நாடார்னு சொல்லுவான். அண்ணாமலை நன்றி உணர்வோடு ஐயா தாணுலிங்க நாடாரை அந்த முருகன் விழாவில் இது பண்ணாரு. அவருக்கு பிறகு பலரும் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. இலகணேசன் தியாகத்தையும் ராமகோபாலன்ஜி ஒரு இன்ஜினியர் அதில் தன்னை அர்ப்பணிச்சதையும் நான் மறுக்க வரல. அதற்கு பிறகு இந்துக்களுக்கு கல்வி பற்றி பொன் ராதாகிருஷ்ணன் பண்ணதும் 5.5% எடுத்ததும், இல கணேசனோட வீகத்தில் 7% வரை கொண்டு போனதும், சிபிஆருக்கு கான்ட்ரிபியூஷனையும், எல் முருகன் அருந்ததியர் ஓட்டை கொண்டு வந்ததையும் யாரையும் நான் குறைச்சி மதிப்பிடலை. அதற்கு பிறகு இங்கே பெரிய அளவுக்கு ஓட்டை கொண்டு வந்தது அண்ணாமலை தான். ஸோ இது வந்து தமிழக பாஜகவின் வரலாறு. இந்த பாஜக வட தமிழகத்துல என்ன? வட தமிழகத்துல முட்டை தானே, ஒன்றும் இல்லைல்ல.
முன்னேற முடியல,
வட தமிழகத்துல பாமக தானே 90 தொகுதியில அதிமுக ஃபைட் பண்ணதுக்கு தேவை. ஒரு சீட் கன்வெர்டபிலிட்டி உள்ள தொகுதியில பாமக தானே தேவை. சேலத்துலனாலும் சரி, விழுப்புரத்துலனாலும் சரி, சிதம்பரத்துலனாலும் சரி, கள்ளக்குறிச்சியிலனாலும் சரி, நாமக்கல்லனாலும் சரி, ஏன் தருமபுரியிலனாலும் சரி, பாமக தானே தேவை. அப்ப அந்த பாமக என்ன ஃபீல் பண்றாங்க? நீங்க ஒன்றுபட்ட பாமகவே எடுங்க. 2009 0. ஜெயலலிதாவால அதிமுகவால நான் வன்னியர் ஓட்டை டிரான்ஸ்பர் பண்ண முடியல. பாமக டிரான்ஸ்பர் பண்ணி தென் சென்னை, விழுப்புரம், திருவள்ளூர், மயிலாடுதுறை, சேலம், திருப்பூர்னு 6-7 தொகுதியை வெற்றி பெற கொடுத்தாங்க ரெட்டலைக்கு. ஆனா ரெட்டலையால ஒரு சீட்டை டிரான்ஸ்பர் பண்ணி கொடுக்க முடியல. 2019 வாஷ் அவுட். 2021 19க்கு 1, 23க்கு 5. அதாவது சேலம் தருமபுரி 4 ஜெயித்துட்டு, மறுக்க வரல. சேலம் தருமபுரி ஜெயித்துட்டு 4, அது ஒன்றும் பெரிய இது இல்லை. 23க்கு 5 தான். விக்கிரவாண்டி 23% ரெட்டலை வாக்கு உதயசூரியனுக்கு போயிட்டு. அப்ப இந்த சூழ்நிலையில edapadi யை நம்பி edapadi யை சிஎம்னு சொன்னா அவருக்கு ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி இல்லை, சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி இல்லை. edapadi க்கு ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி இல்லை, சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி இல்லை. அப்ப இதுதான் உண்மை நிலைமை. இது anbumani க்கு தெரியுமா தெரியாதா? தெரியுமா தெரியாதா?
நிச்சயமா தெரிஞ்சிருக்கும்.
மத்திய அமைச்சராக இருந்தவர், அரசியல்ல ராமதாஸ் கூட சேர்ந்த அரசியல் சாணக்கியத்தனத்தை பெற்றவர், தெரிஞ்சிருக்கும். தெளிவா பேசிட்டாரு. 4-5 மந்திரி எங்க கிட்ட இருப்பாங்க, அடிச்சு ஆணித்தரமா சொன்னாரு, நாங்க இல்லாம யாரும் இங்க ஆட்சி அமைக்க முடியாதுன்னு அவர் பேசிட்டாரு. நான் அதுல வந்து அவர் இல்லாம
இல்ல, அந்த செய்தியை வந்து edapadi க்கு சொல்ல வராரா இல்ல பாஜகவுக்கு சொல்ல வராரா?
பாஜகவுக்கெல்லாம் சொல்ல வரலங்க. பாஜகவே சப்பார்டினேட்டா தாங்க இருக்காங்க. நீங்க எங்க பாஜக பாஜகங்கன்னு பதறீங்க? அவங்களே சப்பார்டினேட்டா தானங்க இருக்காங்க. edapadi க்கு தாங்க அதை சொல்றாரு. பாஜக வடக்க என்னங்க இருக்குது?
நம்ம கடந்த நேர்காணலே பேசியிருக்கோம், சீட்டோட இன்க்ரீஸ்க்காக தான் இந்த விஷயங்கள்லாம் நடக்குதுன்னு நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கோம்ல. ஒருவேளை anbumani அதை பயன்படுத்திருக்கலாம்ல.
இந்த தடவை vijay ஆப்ஷன் ஓபன் பண்ணிட்டாருங்க. எனக்கு vijay கிட்ட பலம் நிரூபிக்காத vijay கிட்ட பலம் நிரூபிச்ச யாரும் போக மாட்டாங்க கருத்தை நான் சொன்னேன். இப்போ வந்து anbumani ஓபன் பண்ணியிருக்காருன்னா ஓபன் பண்ணிட்டாருங்கிறத நான் சொல்றேன். என்ன சீட்டு யாதுங்கிறத அவங்க முடிவு பண்ணுவாங்க. அப்ப anbumani இதை ஓபன் பண்ணியிருக்கிறாருன்னா edapadi யால வெற்றி வாய்ப்பு இல்லைன்னு முடிவு பண்ணிட்டாருங்க. edapadi யால விக்கிரவாண்டியை பார்த்துட்டாங்கங்க அவங்க. நீங்க 1000 பேர் இருட்டை கொண்டு ஓட்டை அடைச்சாலும் edapadi க்கு vote transferring seat converting capacity கிடையாதுங்கிறது சவுக்கு சங்கர் இதை மறைச்சிட முடியுமா? ரங்கராஜ் பாண்டே மறைச்சிட முடியுமா? யார் இதை மறைச்சிட முடியும்? எந்த அரசியல் விமர்சகர் மறைச்சிட முடியும்? ஒருத்தராலையும் மறைச்சிட முடியாது. நான் சொல்றது முழுக்க முழுக்க ஃபேக்ட். anbumani க்கு தெரிஞ்ச ஃபேக்ட், டாக்டர் யாவுக்கு தெரிஞ்ச ஃபேக்ட். இப்போ anbumani தான் களத்துக்குள்ள ஆன்டி டிஎம்கே கையில் எடுக்கிறார். ஆன்டி டிஎம்கே கையில் எடுக்கும் போது நான் ஏற்கனவே விமர்சனம் பண்ண விஷயம்தான். ஆனா உண்மை, கலைஞர் சிஎம்மா இருக்கும் போதே anbumani வந்து ஸ்டாலினோட anbumani பான்கி மூனால் பாராட்டப்பட்டவர், கெப்பாசிட்டி உள்ளவர், திறமை படைச்சவர், நல்ல அட்மினிஸ்ட்ரேட்டர், ஹெல்த் மினிஸ்டர்ல இது பண்ணார், 108 டுபாக்கோ லாபி எல்லாத்தையுமே சொல்லி அவர் தான் ப்ரொஜெக்ட் பண்ணாங்க. ஜான் ஆரோக்கியசாமி ஈஸியாக ரெமுனரேஷன் வாங்கிக்கிட்டு ப்ரொஃபஷனல் ப்ரொஜெக்ட் பண்ணாங்க. 5.5% ஓட்டு எடுத்தாங்க. அந்த 5.5% ஓட்டும் ஸ்டாலினோட பெட்டர் சீஃப் மினிஸ்டர் anbumani ன்னு எடுத்த ஓட்டு. இப்போ இந்த நாடார் ஓட்டெல்லாம் ஸ்டாலினுக்கு அவ்வளவு ஒன்றும் எதிராக இல்லை, தேவேந்திர குல வேளாளர் ஓட்டெல்லாம் எதிராக இல்லை. ஏன்னா இந்த நாடார்கள் வந்து காமராஜ் தான் முதல் அரசியல் சட்ட திருத்தத்தின் தந்தை காமராஜ்னு சொன்னார்னா, மூலவர் காமராஜ்னு சொன்னார்னா அது இந்த நாடார்கள்லாம் அதை பெரிய பெருமையா நினைக்கிறான். எங்களால தான் ஓபிசிகள் இந்தியாவிலே பெருமை பெற்றான், பெருந்தலைவர் காமராஜோட அரசியல் அதிகாரம் தான் இது அதுக்கு காரணமா இருந்துன்னு ஸ்டாலின் ஒத்துக்கிட்டாரு. கலைஞர் ஒத்துக்கிட்டதுக்கு மனசு இல்லாம புழுங்கி தவிச்சாரு, ஸ்டாலின் ஒத்துக்கிட்டாருன்னு பாராட்டுறான் இந்த நாடார்கள். அதே மாதிரி தேவேந்திர குல வேளாளர் பேர் மாற்றம் வந்ததும் உடனே சர்டிபிகேட் கொடுத்தாரு mkstalin. அதே வேளையில இந்த 10.5க்கும் நல்ல வழக்கறிஞர் வச்சு பண்ணினாலும் கூட அந்த பேசிக் ஓட்டு சிஎம்முக்கு தகுதியான ஒரு ஸ்டாலின் இல்ல anbumani ன்னு எடுத்த ஓட்டு. அப்போ anbumani இந்த இடத்துக்குள்ள பிளே பண்றாரு. ஆன்டி டிஎம்கே வந்து ஹெவியாக்குறாரு. ஆன்டி டிஎம்கே ஹெவியாக்கி டாக்டர் ராமதாஸை திமுகவின் ஏஜென்ட்னு ஒரு வெடிகுண்டை தூக்கி வீசுறார் ராமதாஸ் மேல. உண்மை அப்படி இல்லை, நான் நியாயத்தை சொல்லக்கூடியவன் தான். கொஞ்சம்
அவர் ஓபன் பண்ண விஷயத்த மருத்துவர் ஐயா மூட பாக்குறாரு, மூட முயற்சியும் செஞ்சிருக்காரு. ஏன்னா anbumani சொன்னது பச்சை பொய்ன்னு அவரும் வெளிப்படையா சொல்லிட்டாரு.
இந்த ஆயுதத்தை எடுத்து அந்த கேடர்ஸ் மத்தியில தான் வளர பார்க்கிறார். அது வந்து மாநாட்டில் ஸ்டாலின் தம்பி ஸ்டாலின் நினைச்சா தரலானி தம்பி ஸ்டாலின் பேசினதை அவர் anbumani ஆதாரமா எடுப்பார் இல்லையா? ஸோ இந்த புள்ளிக்குள்ள நின்று anbumani பவர் பொலிட்டிக்ஸ் பண்றாரு. இதுல ஏன் ஓட்டு வந்து ஸ்டாலின் எதிர்ப்பு ஓட்டு தான். இந்த ஸ்டாலின் எதிர்ப்பு ஓட்டான ஏன் ஓட்டு இல்லாம இவர் edapadi Palaniswami 90 தொகுதியில் ஃபைட் பண்ண முடியாது. இதுதாங்க ஏசி ரூம்ல இருக்கக்கூடிய சென்னை வாழ் பொலிட்டிக்கல் அனலிஸ்டுக்கு தெரியல. நான் களத்துல இருந்து வந்தவன், எனக்கு தெரியும். anbumani அதை புரிஞ்சிருக்காரு, டாக்டரையா புரிஞ்சுதாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து நின்று அதை பண்ணுவாங்கன்னு நான் நினைச்சேன். இப்போ அவங்க பிரிஞ்சு நின்னாலும் edapadiக்கு இங்க வேற யாருமே இல்லை, ஆளே இல்லை. ஸ்டாலினை ஃபைட் பண்ணதுக்கு இந்த 90 தொகுதியில ஆள் இல்லை. புரியுதா? இது இங்க இருந்துகிட்டு ராமதாஸுக்கு என்ன வழி இருக்கு, anbumaniக்கு என்ன வழி இருக்கு, edapadi கூட போகணும். யோ, edapadiக்கு என்னையா வழி இருக்கு ஸ்டாலினை ஃபைட் பண்றதுக்கு இந்த 90 தொகுதியில? அப்போ கொஞ்சம் கூட டேட்டா இல்லாம பேசிட்டு இருக்கிறிய. அப்போ anbumani இதை அப்ரிகன் பண்ணிட்டாரு. இப்ப அவரு vijay ஆப்ஷனை பலன் நிரூபிக்காத vijay கூட நான் கம்பைன் பண்ணிடுவோங்கிறாரு. பலன் நிரூபிக்காத vijay கூட anbumani கம்பைன் பண்ணா, திமுக எதிர்ப்பு அரசியலுக்கு கம்பைன் பண்ணா edapadi என்ன செய்ய முடியும்?
anbumaniக்கு அந்த 90 தொகுதியில என்ன பலன் கிடைக்கும்?
edapadi கூட போயும் பலம் இல்லையங்க அந்த 90 தொகுதியில.
அரசியலை நிரூபிக்காத vijay கூட போனா என்ன பலன் கிடைக்குங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல?
அப்ப இந்த இடத்துக்குள்ள edapadiக்கும் vijayயும் anbumaniயும் சேர்ந்துட்டா edapadiயும் 90 தொகுதியில அவுட்டு தானே, அவுட்டு தானே. அப்போ அவர் வந்து anbumaniக்கு 35 to 40 கொடுக்குறேன், நீங்க ஏன் கூட வாங்கன்னு கூப்பிட்டுட்டாருன்னா, அப்போ vijay ஆப்ஷனா காட்டி edapadiயை பிரியாரிட்டியா வச்சு 35 to 40 சீட்டு வாங்கிட்டாருன்னா
ஆனா இதுக்கெல்லாம் ஒன்றுபட்ட பாமக வேணும்ல சார்.
அவர் அதான் சொல்லுவார், ஒன்றுபட்ட பாமக வாங்க 35 to 40 தரேன், ஒன்றுபடாத பாமக நான் எப்படிங்க 35 40 தர முடியும்? அவர் வந்து கொஞ்சம் ஓட்டை உங்க அப்பா பிரிச்சுட்டாருன்னா உங்களுக்கு தந்து எனக்கு பிரயோஜனம் இல்லையே, அப்போ என் ஓட்டெல்லாம் உங்கள்கிட்ட இழந்துக்கிட்டு நான் நிற்கதியா நிற்க வேண்டியது இருக்குல்ல, அதையும் நீங்கள் உணரணும்ல. கூட்டணினா ஒருத்தருக்கு ஒருத்தர் லாபம் தான். நீங்கள் ஒன்றுபட்ட பாமகவுக்கு 35 40 நீங்கள் இல்லைன்னா ஃபைட் பண்ண முடியாதுங்கிறது உண்மைதான், அது மறுக்க வரல. நீங்கள் பிளவுபட்டு நிற்கும் போது எப்படி நான் 35 40 தருவேன்னு அவரும் கேட்பார். நான் அவரையும் டேக்கன் ஃபார் கிராண்டட்னும் அவரையும் வந்து ஜஸ்ட் லைக் தட்னும் நான் கருதலை. ராமதாஸுக்கு anbumani மேலே உள்ள அச்சமே மகன் edapadi ஈஸியாக தூக்கி சாப்பிட்டுட்டு போயிடுவாருங்கிற அச்சம் தான். இப்போ anbumani அந்த இடத்துல ராமதாஸுக்கே பதில் சொல்ல மாதிரி நான் ரஃப் அண்ட் டஃப்பான ஆள், vijayக்கு ஆப்ஷனை ஓப்பன் பண்ணி edapadiயை அங்கிட்ட கொண்டு வந்துருவேன்னு அவர் ஒரு மெசேஜை கொடுக்குறாரு. அதுல இந்த ஓட்டர்ஸ் எல்லாம் ஆன்டி டிஎம்கே ஓட்டர்ஸுங்கிறத காட்டுறாரு. எனக்கும் இந்த ஓட்டர்ஸ் வந்து ஆன்டி டிஎம்கே மனநிலை உள்ளவங்க தான். இந்த நாடார்களும் தேவேந்திர குல வேளாளர்களும் நான் வன்னியர் நான் வெள்ளாள கவுண்டர்களும் அந்த அளவுக்கு வந்து ஆன்டி ஸ்டாலின் கிடையாது. இது வந்து 2016 இவங்களை ஆன்டி ஸ்டாலினா உருவாக்கிட்டாங்க. அது நான் அப்படிதான் என்னோட அசஸ்மெண்டா நான் பார்க்குறேன். அப்போ இந்த வாக்காளர்கள் வந்து vijay கூட போயிட்டாங்கன்னா, vijay anbumani போயிட்டாங்கன்னா edapadi மாட்டிக்கிடுவார்ல.
இப்போ மருத்துவர் ஐயாவுடைய முடிவு என்ன மாதிரி இருக்கும், என்ன மாதிரி ரோல் அவர் பண்ண போறாரு?
மருத்துவர் ஐயா வந்து அவரும் பான் ஃபைட்டர் தான். அவர் வந்து சீமான முன்னிறுத்தலாங்கிற அளவுக்குள்ள ஒரு மூல சில விஷயங்கள் பண்றாருங்க நம்ம சொன்னோம். இவர் மாநாட்டுக்கு சீமானுக்கு அழைப்பு கொடுத்தது, பட்ஜெட்டை சீமானுக்கு அழைப்பு அனுப்பி வச்சது, பேட்டியில சீமானுக்கு சாதனைகளை புகழ்ந்து பேசுறது, GK மணி மூலமா சீமான்ட்ட சில விஷயங்களை பேசினது. சீமான் ஐயா ரொம்ப மதிப்புக்குரியவர், இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் 7 வருடமானாலும் 70 வருடமானாலும்னு பிரபாகரனுக்காக பேசினவர் எல்லாமே சொல்லிக்கிட்டு நான் 214 தனிச்சு போறேங்கிறத தெளிவுபடுத்திட்டாரு சீமான். இங்க vijay கூட்டணியா தனிச்சுங்கிறத தெளிவுபடுத்தாதனால anbumani க்கு vijay ஆப்ஷன் இங்க வருது, ஐயாவுக்கு வந்து ஆப்ஷன் இல்லைங்கிறதும் உண்மை. அப்போ இந்த சிக்கலான சூழ்நிலையில நாளைக்கு ஐயாவும் anbumani யும் கூட காம்ப்ரமைஸ் ஆகலாம். இப்போ சீமான் ஒரு கூட்டணி வைக்கிறேன் தன் தலைமையில போயிட்டாருன்னா அது வேற. அப்ப சீமான் பலம் 8% இருந்த சீமான் இதுல 16 24ன்னு ஏறி போயிடலாம், தனிச்சு நின்னா அது பெரிய பூஸ்ட் கிடைக்கும்னு அவர் கருதுறாரு. டாக்டர் ஏவை மதிக்கிறார், அது வேற விஷயம். பிரபாகரனுக்கு ஆதரவா 7 வருஷம் 7 வருஷம்லாம் மதிக்கிறார். ஸோ அந்த சுச்சுவேஷன்ல இருக்கிறார். திமுக கிட்ட இவங்க போனாங்கன்னா ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகாது. இந்து நாடார் ஓட்டு, தேவேந்திர குல வேளாளர் ஓட்டெல்லாம் ஸ்டாலினுக்கு வரும். மோடிக்கு ஆதரிச்சது. மோடி ஆதரிச்ச வன்னியர் ஓட்டு ஸ்டாலினுக்கு வருமாங்கிறது கேள்வி. ஏன்னா anbumani தான் ஸ்டாலினோட பெரிய சிஎம் கேண்டிடேட்டுங்கிறத ராமதாஸே சொல்லி எடுத்த ஓட்டு. நான் கரெக்டாக தான் ஓட்டர்ஸோட மனநிலையை அசஸ் பண்ணுவேன். அப்போ ராமதாஸுக்கு வந்து திமுக ஆப்ஷன் வந்து ஓப்பன் பண்ணினாலும் திமுக அதை ஸ்டாலின் எப்படி வியூ பண்ணுவாருங்கிறது பெரிய கேள்விக்குறி.
இப்போ இவ்வளோ திட்டத்துக்கு மத்தியில் திமுகவும் ஒரு திட்டம் நிச்சயமா வச்சிருப்பாங்க. ஒருவேளை ஒன்றுபட்ட பாமக திமுகவின் பக்கம் போகுதுன்னா ஏற்கனவே நீங்க 50% சொன்னீங்க, இன்னும் எத்தனை சதவீதம் கிடைக்கும்?
அதில் பொருந்தா கூட்டணி ஆயிரும்.
அதான் எதன் அடிப்படையில் அது நடக்கும்னு கேட்குறேன்.
ஸ்டாலின் சேர்க்க மாட்டார். கருணாநிதி மாதிரி ஸ்டாலின் அந்த இடத்துக்குள்ள, கருணாநிதியோட ஸ்டாலின் ரொம்ப விவரமானவர். அந்த ஓட்டு ட்ரெடிஷ்னல் ஆன்டி ஸ்டாலின் ஓட்டு.
பாமகவை திமுக சேர்க்கலை அப்படின்னா அந்த 90 தொகுதியில திமுக ஒரு திட்டத்தை வச்சிருப்பாங்கல்ல,
திமுக வெற்றி பெற்றுட்டு தானங்க இருக்காங்க அந்த திட்டத்துல. தேமுதிகவை சேர்த்துக்குவாங்க, அவ்வளவுதானே. விக்கிரவாண்டியில வெற்றி பெற்று தானங்க இருக்கிறாங்க, அவ்வளவு தொகுதியும் ஜெயித்து தானங்க இருக்கிறாங்க அவங்க.
அதுல கிளியரா இருக்காங்க அவங்க.
ஸோ அவங்க அதுல ஒன்றும் இது தோக்கடிச்ச கூட்டணி தானங்க திமுக. இங்க நின்னா ஃபைட் இருக்கும், நிக்கலைன்னா ஃபைட்டே இல்லை. பாமக அண்ணா திமுக சேர்ந்தா ஃபைட் இருக்கும், நிக்கலைன்னா ஃபைட் இல்லை. அப்ப யாருக்கு யார் வேணும்? ஃபைட் கொடுக்கறதுக்கு அண்ணா திமுகவுக்கு பாமக தேவை. இதுதானங்க இங்க பிரச்சனை. இங்க பாமகவுக்கு என்ன வழி இருக்கு, என்ன வழி இருக்குன்னு சுமன் ஸ்ரீராமன்களும் எக்ஸ் ஒய்களும் சும்மா இங்க இருந்து பேசிட்டு இருக்கிறது என்ன எரிச்சலை ஏற்படுத்தக்கூடிய பேச்சு. அப்போ மற்றவங்கெல்லாம் டேக்கன் ஃபார் கிராண்டட்னு நினைச்சுக்கிட்டு பேசுறது. அந்த இடத்துக்குள்ள anbumani தல்காயிருவாரு, விழுந்துருவாருன்னு டாக்டரையா நினைச்சிருந்தாரு. anbumani இப்போ ஸ்டெடி ஆயிட்டாரு. இந்த இடத்துக்குள்ள பாமக பிளவுபட்டாலும் அவங்க இல்லாம வட தமிழகத்துல போட்டி இல்லைன்னு காட்டுறாங்க. இது வன்னியர் சமுதாயத்தின் சக்தி, பாட்டாளி மக்களின் சக்தி. வன்னியர் சமூகங்கிறது எல்லா இதுலயும் இருக்கிறாங்க. அது நம்ம திமுக வன்னியர் இருக்காங்க, அண்ணா திமுக வன்னியர் சி வி சண்முகம், KP Munusamy அதெல்லாம் இருக்கிறாங்க. பாமக ஓட சக்தி.
இவ்வளோ நேரம் பல்வேறு கேள்விகளுக்கு பதில் தந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.